இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனத்தை அமைக்க வேண்டாம் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செக் வைப்பதற்கான காரணம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே வர்த்தக போர் நிலவி வருகிறது. இதனால் சீனாவில் ஐபோன் உற்பத்தியை குறைத்து இந்தியாவில் அதிகரிக்க அந்த போன்களை தயாரிக்கும் ஆப்பிள் நிறுவனம் திட்டமிட்டது. அமெரிக்காவில் விற்பனை செய்யப்படும் அனைத்து ஐபோன்களையும் இந்தியாவில் உற்பத்தி செய்ய திட்டமுள்ளதாக அந்த நிறுவனத்தின் சிஇஓ டிம் குக் கூறியிருந்தார். ஏற்கனவே ஆப்பிள் நிறுவனத்திற்கு இந்தியாவில் மூன்று தொழிற்சாலைகள் உள்ளன. இரண்டு தொழிற்சாலைகள் தமிழகத்திலும் மற்றொன்று கர்நாடகாவிலும் உள்ளது. இதில் இரண்டு தொழிற்சாலைகளை ஃபாக்ஸ்கானும் மற்றொரு தொழிற்சாலையை டாடா நிறுவனமும் நிர்வகித்து வருகின்றன. இன்னும் இரண்டு தொழிற்சாலைகள் வர உள்ளன. இந்நிலையில் அரபு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ட்ரம்ப் தோஹாவில் நடந்த வர்த்தக நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினார். அப்போது ஆப்பிள் நிறுவனத்தின் சிஇஓ டிம் குக்குடன் தனக்கு சிறிய பிரச்சினை இருப்பதாக கூறினார். ஆப்பிள் நிறுவனத்தை நன்றாக கவனித்துக் கொள்வதாகவும் இந்த நிறுவனம் ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் தொழிற்சாலை அமைப்பதாக கேள்விப்பட்டுள்ளதாகவும் நீங்கள் இந்தியாவில் தொழிற்சாலை அமைப்பதை விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நலன் குறித்து எண்ணினால் அங்கு நீங்கள் தொழிற்சாலை அமைக்கலாம் என்றும் அங்கு பொருட்களை விற்பது கடினமாக உள்ளது என்றும் தெரிவித்த ட்ரம்ப் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வதாக இந்தியா கூறியது என்றும் தெரிவித்தார். வரி விகிதத்தை மாற்றுவதாக இந்தியா விரும்பவில்லை என்றும் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக ஆப்பிள் நிறுவனத்தை நன்றாக கவனித்துக் கொண்டோம். சீனாவில் நீங்கள் கட்டிய தொழிற்சாலைகளை நாங்கள் பொறுத்து கொண்டோம். நீங்கள் இந்தியாவில் தொழிற்சாலை அமைப்பதை விரும்பவில்லை என்றும் தெரிவித்தார். தங்களின் நலனை இந்தியா காத்துக்கொள்ளும் என்றும் அவர் விளக்கமளித்தார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்த அவரது அறிவிப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான ராணுவ மோதலை நிறுத்த வர்த்தக தொடர்பை ஒரு கருவியாக பயன்படுத்தியது போன்ற ட்ரம்பின் சமீபத்திய கருத்துகளால் இந்திய அதிகாரிகள் விரக்தியடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.